So welcome back மக்களே. இப்போது நம்ம CARS CATALYST சேனலில் அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கார் இந்த MG Hector புதுசாக வந்திருக்க இந்த ஃபேஸ் லிஃப்ட் மாடல் தான். ஸோ இதை பற்றின ரிவ்யூ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இதோட வாக் அவுட் ரிவ்யூ வந்து உங்களுக்கு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து காமிக்க போகிறேன். இந்த ரிவ்யூக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் CARS CATALYST சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இந்த MG Hector face லிஃப்ட்டில் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். மேஜராலாம் எதுவும் இல்லை, மைனராக குட்டி குட்டி சேஞ்சஸ் இருக்குது. ஸோ அதோட குயிக் வாக் அரவுண்ட் ரிவ்யூ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எஸ் மக்களே, இப்போ வாங்க MG hector plus நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இதுதான் ஆல் நியூ ஃபேஸ் லிஃப்ட் 2025 டிசம்பரில் இப்போ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த கிரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரா ஹெக்ஸ் கிரில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் பழையதுக்கும் புதுசுக்கும் இதில் வந்து நல்லாவே சேஞ்சஸ் தெரியும். ஸோ இதில் வந்து நிறைய அந்த குரோம் ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து தெரியுது. அண்ட் இதில் எம்ஜிக்கான லோகோ அண்ட் இங்கே வந்து 360 கேமராவோட ஃப்ரண்ட் கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே க்ளோஸ்டு அண்ட் இங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே அந்த வென்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க ரேடியேட்டருக்கு. அண்ட் அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஏடாஸ்குள்ளே அந்த ரேடார் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கேயுமே வந்து உங்களுக்கு குரோம் கான் ட்ரீட்மெண்ட்டுமே வந்து உங்களுக்கு தெரியுது. ஸோ ஃப்ரண்ட் கிரில்லில் வந்து இன்னுமே நிறைய குரோம் ஆட் பண்ணியிருக்கிறது தான் இப்போது இந்த ஆரா ஹெக்ஸ் கிரில் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி உங்களுக்கு ஹெட்லைட் அண்ட் இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே ஒன்று தான். ஸோ ஸ்வைப் இண்டிகேட்டர்ஸ் பை ஃபங்க்ஷனாக உங்களுக்கு எல்இடி டிஆர்எல்ஸுமே வரப்போகுது. அண்ட் இங்கே வந்து உங்களுக்கு டுவல் ப்ரொஜெக்டர் எல்இடி ஹெட்லாம்ப்ஸுமே வந்து கொடுத்துட்றாங்க. அண்ட் கீழே உங்களுக்கு ஃபாக் லாம்ப்ஸுமே வந்து கிடைக்குது. ஸோ ஃப்ரண்ட்டில் சென்சார்ஸுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் அண்டர் the hood வந்து ஸ்பெக் வந்து பார்த்திங்கன்னா அதே தான், உங்களுக்கு வந்து புதுசாக எந்த விதமான சேஞ்சஸுமே வந்து இல்லை. ஸோ பெட்ரோல் அண்ட் டீசல் வந்து கிடைக்குது. டீசலில் உங்களுக்கு மேனுவல் மட்டுமே இன்னும் கொடுத்துட்ருக்காங்க. I think டீசலில் ஆட்டோமேட்டிக் கொடுத்தா இந்த காருக்கு நிறைய பேர் வந்து ஃபேன்ஸாக மாறுவாங்க. ஸோ எத்தனை பேருக்கு MG hector diesel automatic கொடுத்தா நல்லா இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஃப்ரண்ட் ப்ரெசன்ஸ் பார்த்துட்டோம். அண்ட் ஏடாஸ்குள்ளே அந்த கேமரா எல்லாமே மேலே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ், அப்படியே சைட் ப்ரெசன்ஸ் போவோம். அதில் என்ன சேஞ்சஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் அப்படியே வரேன் சைடில். லென்த் பிரெத் ஹைட்டை பொறுத்த வரைக்கும் அதே சேம் எம்ஜி ஹெக்டாரோட அதே டைமென்ஷன்ஸ் தான். அது நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுக்குறேன். ஸோ இப்போ அடுத்து பார்த்துருக்க வந்து இந்த அலாய் வீல் தான். ஸோ அலாய் வீல் வந்து இதுக்கு முன்னாடி இருந்தது எனக்கு என்னமோ கொஞ்சம் போல்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு இந்த அலாய் வீல் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு டயர் சைஸை வந்து ஒரு மாதிரி சின்னதாக காமிக்குதோ அப்படிங்கிறது தோணுது. ஏன்னா பழைய எம்ஜி ஹெக்டாரை பொறுத்த வரைக்கும் அந்த வீலோட டிசைன் வந்து பார்க்குறக்கே அந்த ஹெக்டாரை இன்னுமே எடுத்து கொடுத்த மாதிரி எனக்கு தோணுச்சு. இந்த வீலோட டிசைன் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஸோ எம்ஜிக்கான அந்த இது வந்து கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே வந்து diamond cut alloy wheels, all four disc brakes வந்து வருது. உங்களுக்கு அதே எஸ்யூவி ஸ்டாண்ட்ஸ்க்கு வந்து உங்களுக்கு அந்த பிளாக் கலர் கிளாடிங்கும் அதில் அதே மாதிரி குரோம் பிளேட்டிங் வந்து மோரிஸ் கராஜஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. கீழே சென்ட்ரி வந்து கொடுத்துருக்காங்க. பாடி கலர் டோர் ஹேண்டில்ஸ், அதில் ஒரு குரோம் ட்ரீட்மெண்ட்மே உங்களுக்கு கிடைக்குது. சைடு ஓஆர்விஎம்ஸில் LED indicators, body coloured and black colour ஓஆர்விஎம்ஸ்மே உங்களுக்கு கிடைக்குது. இதில் உங்களுக்கு கேமராவுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் விண்டோ க்ரோம் ஸ்ட்ரிப்புமே வந்து உங்களுக்கு ஃபுல் பாடியிலையுமே வந்து பாஸ் ஆகுது. அண்ட் இதில் வந்து போல்டான ஷோல்டர் லைன்ஸுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேலே உங்களுக்கு ரூஃப் ரைல்ஸ் வந்து அலுமினியமில் வந்து கிடைக்குது. பேனராமிக் சன்ரூஃப் வந்து உங்களுக்கு இப்போ கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி பின்னாடியுமே நீங்கள் வந்து சஸ்பென்ஷன் வந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் பேக்கில் டிஸ்க் பிரேக்ஸ் அகைன். அண்ட் இதில் குவார்டர் கிளாஸ் பேனலுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனெக்டட் எல்இடி டெயில் லேம்ப்ஸ், இதுக்கு முன்னாடி இருந்தால் அதே தான் உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸ் வச்ச மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ளோட்டிங் இண்டிகேட்டர்ஸ் அண்ட் அதே மாதிரி பேக்கில் வந்து உங்களுக்கு டிஃபாகர் லைன்ஸ், வாஷர், வைப்பர், இங்கே ஒரு ஸ்பாய்லர், ஷார்க் ஃபின் ஆண்டனாவுமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. ஆல் நியூ ஹெக்டார் அப்படின்னு போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே reverse parking camera, Hector plus. So Hector plus வந்து உங்களுக்கு 7 சீட்டர் வேரியண்ட்டாக வந்து கிடைக்கும். அண்ட் அதுவே 6 சீட்டரும் இப்போ வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து அடிஷ்னலாக இந்த பிரிட்டிஷ்கான அந்த ஃப்ளாக் வந்து கொடுத்துருக்காங்க. பிரிட் டைனமிக் அப்படிங்கிற அந்த பேட்சிங் வந்து உங்களுக்கு கிடைக்குது. கீழே அதே மாதிரி பம்பர்ஸில் உங்களுக்கு க்ரோம் ட்ரீட்மெண்ட் அதாவே வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் சென்சார்ஸ் அண்ட் இந்த இடத்துல உங்களுக்கு ரிவர்ஸ் பார்க்கிங் பல்ப்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபாக் லேம்ப்ஸ்குள்ளே லைட்ஸ் வித் ரிஃப்ளெக்டர்ஸ் வந்து உங்களுக்கு இதில் கிடைக்குது. ஸோ பூட் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா சேம். ஸோ அங்கே ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த லைட்ஸ் வந்து அப்படியே கீழே இதில் சுவிட்ச் ஆகிக்கும். ஸோ சேஃப்டி கன்சர்னுக்கு இது வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுதான் ஹெக்டார் ப்ளஸ்ஸோட சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட். ஸோ நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் 2, பின்னாடி 3, இங்கே 2 பேர், ஸோ 7 பேர் உட்காரலாம். பட் ஆனால் இது வந்து கிட்ஸுக்கான சீட் தான். ஸோ இங்கே வந்து பார்க்கலாம் எவ்வளோ கம்மியாக இருக்குது அந்த லெக் ரூம் அப்படிங்கிறத. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஹசார்ட்கான ட்ரையாங்கிள், மற்ற சேஃப்டி கிட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து வீல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் கீழே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்பேர் வீல் வந்து இங்கே கீழே இருக்கும். அண்ட் அதே மாதிரி இது நம்ம வேணும்னா ஜஸ்ட் ஃப்ரண்ட்டில் புல் பண்ணிட்டீங்கன்னா இதை இன்னுமே பெருசாக்கிக்கலாம். அதை இன்னுமே ஃப்ரண்ட்டில் மூவ் பண்ணிட்டு இதை ஃபுல்லாக ஃப்ளாட் ஃப்ளோராக வந்து மாற்றிக்கலாம். ஸோ பின்னாடி இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு ஏசி வென்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இங்கே வந்து இப்போ பட்டன்ஸுமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. அண்ட் இங்கே வந்து உங்களுக்கு கப் ஹோல்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 5 வோல்ட் சார்ஜிங் சாக்கெட்டுமே உங்களுக்கு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ், இங்கே வந்து சார்ஜிங் சாக்கெட் இல்லை, பட் ஆனால் கப் ஹோல்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். எஸ், ஒரு பட்டன்லேயே வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணலாம். இது வந்து பவர்டு எலக்ட்ரிக் டெயில் கேட்.
ஸோ அகைன் லைட்ஸ் வந்து மேலே ஸ்வாப் ஆயிரும். ஸோ இதில் ஏடாஸ் அப்படிங்கிற அந்த பேஜிங்குமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எஸ் மக்களே, நம்ம இன்டீரியர் போகிறதுக்கு முன்னாடி நமக்கு இந்த காரை ரிவ்யூ வழங்கினது ரமணி எம்ஜி. இங்கே நம்ம மேட்டுப்பாளையம் ரோட்டில் தான் இருக்குது. ஸோ அவங்களோட கார் ஷோரூமில் தான் நம்ம இப்போ வந்து இந்த ரிவ்யூ வந்து எடுத்துகிட்ருக்கோம். நீங்கள் கார்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்னா மறக்காமல் ரமணி எம்ஜி விசிட் பண்ணுங்கள். ஒரு ஷோரூம் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம், நல்ல எக்ஸ்க்ளூசிவான ஒரு ஷோரூமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க இப்போ நம்ம இன்டீரியருக்குள்ளே போகலாம். போனோம் அப்படின்னா உங்களுக்கு ஸோ ஆல் நியூ இன்டீரியர்ஸ் வந்து கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த ஃபேஸ் லிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த டேன் கலர் ரொம்பவே நல்லா கொடுத்துருக்காங்க. சொஃபிஸ்டிகேட்டடாகவும் இருக்குது, ரொம்ப ப்ரீமியமாகவும் எடுத்து காட்டுது. ஸோ டோர் பேட்ஸ்லேருந்து எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் சாஃப்ட் டச் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு மாதிரி கிளாத் மெட்டீரியல் வந்து கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் ரஃப் டெக்ஸ்சரில். இதில் சுவிட்சஸ் வந்து எல்லாமே நல்லா ப்ரீமியமாகவே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு மாதிரி கிளாஸ் ஃபினிஷ் அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு ஒரு நியான் கலரில் ஒரு ப்ளூ ஷேட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். எனக்கு அது தெரியுது, கேமராவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. இன்ஃபினிட்டி ஸ்பீக்கர்ஸ் சப் ஊஃபர்ஸுமே உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இங்கே வந்து இங்கே ஒரு ட்வீட்டர் கொடுத்துருக்காங்க, இங்கே ஒரு ட்வீட்டர், இங்கே வந்து ஒரு ஸ்பீக்கருமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. மோரிஸ் கராஜஸ் அப்படிங்கிற அந்த பிளேட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க, பேஜிங். அண்ட் இங்கே வந்து உங்களுக்கு எலக்ட்ரிக் டிரைவர் சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கோ டிரைவர் சீட்டுமே நான் வந்து காமிச்சிடுறேன். ஸோ இங்கே எல்லாமே உங்களுக்கு பூட் ஓப்பன் பண்ணுறதுக்கான எலக்ட்ரிக் சுவிட்சுமே இங்கே வந்து கிடைக்குது. இது வந்து கிளஸ்டரோட பிரைட்னஸ் கூட்டுறது குறைக்கிறதுக்கு இங்கே வந்து ஹெட்லைட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஓஆர்விஎம்ஸோட கண்ட்ரோல்ஸ், ஃபோல்டபுள் ஆட்டோ ஃபோல்டபுள் ஓஆர்விஎம்ஸுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான சுவிட்சஸ் வந்து இங்கே கிடைக்குது. அண்ட் இது வந்து ஆட்டோமேட்டிக் ஹெட்லாம்ப்ஸ் அண்ட் ஆட்டோ வைப்பர்ஸுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உள்ளே ஏறி வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து இந்த ஸ்ட்ரிப் லைட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மூட் லைட்டிங்ஸுமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. அண்ட் அதே மாதிரி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்தது அதே மாதிரி தான் இதுலேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த சாஃப்ட் டச் வந்து மெட்டீரியலுமே நல்லா வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏர் பேக்ஸ், இந்த ஏசி வென்ட்ஸ் எல்லாமே வந்து கிளாஸ் பிளாக்ல வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஒரு டிவியே கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்டரி டிஸ்சார்ஜ் வார்னிங் காமிக்குது. நம்ம அதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸோ புஷ் ஸ்டார்ட் ஸ்டாப்க்கான சுவிட்ச் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம்னா குட் பை அப்படின்னு காமிச்சிருது. லைட்ஸ்க்கான சுவிட்ச் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் வைப்பர்ஸ்க்கான சுவிட்ச் வந்து லெஃப்ட் சைடில் வந்து இருக்குது. அண்ட் ஆட்டோடிமிங் ஐஆர்விஎம்ஸ், இங்கே ஒரு ஹியூஜ் பேனராமிக் சன்ரூஃப், அதுக்கான சுவிட்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சன்கிளாஸ் ஹோல்டர், எனக்கு என்னமோ அது சின்னதாக இருந்த மாதிரி இருக்குது. எந்த அளவுக்கு ஸ்பெக்ஸ் வந்து உள்ளே இருக்குமா அப்படிங்கிறது தெரில. ஓகே, அண்ட் ஏர் பேக்ஸ் இங்கே வந்து உங்களுக்கு லைட்ஸ் வித் மிரர் வந்து கொடுத்துருக்காங்க சன் பிளைண்ட்ஸில். இங்கே வந்து அகெயின் உங்களுக்கு லைட்ஸ் வித் மிரருமே உங்களுக்கு கிடைக்குது.
ஸோ எஸ், இந்த இடத்துல உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு ஸ்பேஸிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் கொஞ்சம் அழுக்கேறதுக்கான நிறையா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் then நல்லா கம்ஃபர்டபுளான ஒரு குஷனிங் கொண்ட ஒரு சீட், நீரும் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. அண்ட் என்னோடய ஹெட்ரூம் வந்து பாருங்கள். ஸோ நான் இப்போ வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறேன். நல்ல ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனில் இருக்கிற ஒரு ஹெட்ரூம், நல்ல ஒரு ஹை ரேஞ்சில் இருக்கிற மாதிரியான ஒரு ஹைட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா நல்ல ஒரு ஹைட்டில் இருக்குது. நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் ஆனால் நல்லாவே வந்து பார்க்கலாம், எது எங்கே இருக்குன்னு நல்லாவே வந்து பார்க்க முடியுது. அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் வந்து பாருங்கள். இதில் இப்போ கெஸ்டர் கண்ட்ரோலுமே வந்து கொடுத்துருக்காங்க. Swipe gesture, eye swipe gesture control அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் பிஒய்டியில் யூஸ்வலாக இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ இதில் வந்து வந்திருக்கு. ஸோ அதில் எப்படின்னா அந்த 3 ஃபிங்கர்ஸ் வச்சு நீங்கள் வந்து ரன்னிங்கில் போகும்போது ஸ்வைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ இது வந்து welcome gesture MG அப்படின்னு வருது. ஸோ லோட் ஆகிட்டு இருக்குது. இதில் வந்து இப்போ வந்து உங்களுக்கு ப்ளஸ் மைனஸ் அப்படிங்கிற அந்த இது வந்து கொடுத்துருக்காங்க.
Have a good day.
அண்ட் அதே மாதிரி இதில் ஒரு சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எதாவது பாட்டு படிச்சுட்டு இருந்துச்சு அப்படின்னா
Fuel level is below a quarter tank. Please fuel your car.
So S தெரியுதா? இப்போ நான் 3 ஃபிங்கர்ஸ் வச்சு ஸ்வைப் பண்ணேன்னா அடுத்தடுத்து மாறுது. அண்ட் இதோட சவுண்ட் சிஸ்டம் வந்து காமிக்கிறேன், நல்லாவே இருக்குது. So audio mount controls and மற்ற எல்லா கண்ட்ரோல்ஸுமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சப்வூஃபர் வந்து நல்லாவே ஒர்க் ஆகுது. நெக்ஸ்ட் தெரியுதா? ஸோ இதில் ரெண்டு இதை வச்சு ஸ்வைப் பண்ணால் எஸ் ஏசி கண்ட்ரோல் வந்து வச்சுருக்காங்க. ஓகே, ஓ தெரியுதா? இப்போ நான் இப்படி ஏற்றுனேன்னா உங்களுக்கு வந்து ஏசியோட இது வந்து கம்மியாகுது. இது வந்து ஃபேன் ஸ்பீடு 8 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. எப்படி பண்ணால் 1. ஓகே, ஸோ ஜியோ 7 மற்ற music, Apple CarPlay, Android Auto எல்லாமே வந்து ஒயர்லெஸ்லேயே வந்து கிடைக்க போகுது. ரேடியோ வந்து கொடுத்துருக்காங்க, தீம் ஸ்டோர் வந்து கொடுத்துருக்காங்க, ப்ளூடூத் ஆடியோ, ஃபேன் ஸ்பீடு எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் எல்லாமே வந்து பார்த்துக்கலாம். iCall, SOTA, over the air updates எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. கேபின் மோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வெஹிக்கிள் செட்டிங்ஸ், டிவைஸ் மேனேஜ்மெண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. அண்ட் இதுலேயுமே வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ்மே வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ எல்லாமே அதில் வந்து நேவிகேட் பண்ணிக்கலாம் நீங்கள். இதில் வந்து ஒயர்லெஸ் சார்ஜிங் பேட்ஸுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுதான் வந்து gear lever. So park, reverse, neutral, drive and sport. So இதில் வந்து மேனுவலாகவும் வந்து மாற்றிக்கலாம். இதில் வந்து அகெயின் ஃபிசிக்கல் சுவிட்சஸ் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க இப்போது. ஸோ வெண்டிலேட்டட் சீட்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க டிரைவர், கோ டிரைவருக்கு. அதில் வந்து இங்கே ஃபிசிக்கல் சுவிட்சஸாக வந்து கிடைக்குது. ஸோ இதுதான் வந்து ஹசார்ட்கான சுவிட்சு. வேண்டாம்னா நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பக்கம் எல்லாமே அதே பேட்டர்னை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து கொஞ்சம் டம்மியாகவே வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே கிளாஸில் இருக்கிறனால இன்னுமே ப்ரீமியம் டச் வந்து உங்களுக்கு கிடைக்குது. அண்ட் அது அகைன் நீங்கள் வந்து உங்களுக்கு ஹேண்ட் பிரேக்ஸ் வந்து பவர்டு ஹேண்ட் பிரேக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, எலக்ட்ரானிக் ஹேண்ட் பிரேக்ஸ். இங்கே வந்து ஆட்டோ ஸ்டார்ட் ஸ்டாப்க்கான சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் சென்சார்ஸ் ஆன் ஆஃப் பண்ணுற சுவிட்சு, ரியரில் ஏசி வேணும் வேண்டாங்கிறதுக்கான சுவிட்ச் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு டம்மி சுவிட்சஸ்மே வந்து உங்களுக்கு கிடைக்குது. அண்ட் எஸ், இதோட கீ வந்து காமிக்கிறேன். Lock, unlock and boot opening plus சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கீ வந்து நேவிகேட் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதனால் இந்த லைட் வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அண்ட் எஸ், இதில் ஒரு கப் ஹோல்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய டஸ்ட்டு போய் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக you can close it. நல்லா நீட்டாக ஒரு டச் வந்து கொடுத்துருக்காங்க. சென்டரில் ஆம்ரெஸ்ட், அதுவுமே வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் மூவ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு குட்டியான ஸ்டோரேஜ் ஸ்பேஸுமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. அண்ட் எஸ், நல்ல குஷண்டான ஒரு சீட்னே நான் சொன்னேன். ஸோ ஏடாஸ்குள்ளே லேன் டிபார்ச்சருக்குள்ளே வார்னிங், அதுக்குள்ளே எல்லா வாய்ஸ் கமாண்ட்ஸ் எல்லாமே இதில் வந்து இருக்குது. எஸ், அஃப்கோர்ஸ் MG Hector தான் ஃபஸ்ட்டு இந்த வாய்ஸ் கமாண்ட்ஸில் நிறைய எடுத்துகிட்டு வந்தாங்க. இங்கிலீஷ், ஹிந்தி அந்த மாதிரி நீங்கள் வாய்ஸ் கமாண்ட்ஸ் கொடுத்தா உங்களுக்கு வந்து இந்த சன்ரூஃப் ஓப்பன் ஆகுறது, பாட்டு பிடிக்கிறது எல்லாமே நிறைய ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்தது இந்த எம்ஜி தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நிறையா ஃபீச்சர்ஸ் வந்து நிறையா கம்பெனிஸில் வந்து வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இவங்க ஒரு கேம் சேஞ்சராக வந்து இருந்தாங்க. அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க எம்ஜியை பற்றி, இன்னும் என்னென்ன இம்ப்ரூவ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இங்கே ஒரு குட்டியான ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. And yes, and bottle holder பற்றி சொல்லணும் அப்படின்னா இங்கே வந்து ஒரு 1 லிட்டர் பாட்டில் ஸ்டோரேஜ் அண்ட் இங்கே ஒரு குட்டியான ஸ்டோரேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேகசின்ஸை வந்து ஸ்ட்ரைட்டாலாம் வைக்க முடியாது, இது மேகசின் ஹோல்டரும் இல்லை. அண்ட் கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் பூட், இது வந்து ஃபியூல் ஓப்பனிங் அண்ட் ஃப்ரண்ட்டை ட்ரங்க் ஓப்பனிங்கில் சுவிட்ச். இங்கே ஒரு குட்டியான ஸ்டோரேஜ் ஸ்பேஸுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. காயின் ஹோல்டர் மாதிரி நல்ல ஒரு டெட் பெடல் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ராப்பரான ஒரு dead pedal. So brake and ஆக்சிலேட்டருமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஃப்ளாட் பாட்டம் ஸ்டீரிங் வீலுமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. கொஞ்சம் லெதர் ஃபினிஷில் வந்து இந்த ஸ்டீரிங் வீல் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட எல்லா ஃபீச்சர்ஸ், டைமென்ஷன்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக அந்த ஸ்க்ரீனில் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ குயிக் வாக் அரவுண்டாக இருக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு வந்து இதை வந்து காமிக்கிறேன். அண்ட் ரியரில் போனாலும் அதே தான். ஸோ இங்கே வந்து ஜஸ்ட் நான் சொன்னேன் இல்லையா, பின்னாடி வந்து ஃப்ளாட் ஃப்ளோர் ஆக்கிறதுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் அகைன் அட்ஜஸ்ட் பண்ணோன்னா நீங்கள் இதை இழுத்துட்டு கொஞ்சம் சாஞ்சிங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சிங்கன்னா பின்னாடி இருக்கிறது வந்து ஃப்ளாட் ஃப்ளோராக வந்து மாற்றிக்க முடியும். சென்டரில் வந்து உங்களுக்கு ஒரு ஹேண்ட் ரெஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. குட்டியான 2 கப் ஹோல்டர்ஸ், 3 ஹைட் அட்ஜஸ்டபிள் ஹெட் ரெஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. ரீடிங் லேம்ப்ஸ் வந்து பாருங்கள், எல்இடி ஒயிட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே ஹோல்டர் வித் ஹுக் அண்ட் அங்கேயும் ஹோல்டர் வித் ஹுக் வந்து உங்களுக்கு கிடைக்குது. உள்ளே போகிறேன்.
ஸோ எஸ், இது ஒரு ஃப்ளாட் ஃப்ளோர். அது ஒரு பெரிய பிக்கஸ்ட் பாயிண்ட் வந்து ஃப்ளாட் ஃப்ளோர் அண்ட் ஒரு ப்ளஸ்ஸு. ஸோ இதையுமே நீங்கள் வந்து ஃபுல்லாக மடிச்சிக்கலாம். 60-40 ஸ்ப்ளிட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ரியர் ஏசி வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் இந்த க்ரோம் கார்னிஷ் வந்து உங்களுக்கு கிடைக்குது. பின்னாடி வந்து உங்களுக்கு இதில் வந்து ஒரு மொபைல் ஹோல்டருமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேகசின் ஹோல்டர், இங்கேயும் மேகசின் ஹோல்டர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இதோட ஃப்ரண்ட் வியூ. அண்ட் அதே மாதிரி நல்லா கம்ஃபர்டபுளான ஒரு தை ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. நீ ரூம் ரொம்பவே அடிக்குவேட்டாக இருக்குது. தை இன்னுமே வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிருந்தால் நல்லா இருக்குமோன்னு தோணுது. அண்ட் ஹெட் ரூம் கேட்க வேண்டாம், ஆப்வியஸ்லி அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஹெட்ரெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நான் இன்னுமே சாயின்னா வந்து சாஞ்சிக்கலாம். ஆனால் இப்போ நான் சாய முடியாது, because பின்னாடி வந்து அந்த சீட்டை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஆக்குனால உங்களுக்கு வந்து இப்போ நான் சாய முடியாது. பட் அந்த சீட்டை வந்து திருப்பி நான் வந்து 7 சீட்டராக மாற்றிட்டேன் அப்படின்னா நான் இன்னுமே வந்து ரெக்ளைன் ஆகி உட்காந்துக்க முடியும். So yes, ingress egress easy. இதில் 1 litre bottle storage and again tweeters and speakers வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ், உங்களுக்கு ஸ்டோரேஜ் சாரி பெட்ரோல் டேங்க் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் எஸ், இதை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். ஸோ இது வந்து ஒரு CVT pearl white Hector plus வந்து நம்ம ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எஸ், இதோட வேரியன்ட்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே, ஸோ மக்களே, MG Hector ப்ளஸோட ஃபேஸ் லிஃப்ட் ரிவ்யூ தான் நான் உங்களுக்கு கொடுத்தேன். ஸோ அதோட என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். அண்ட் உங்களுக்கு டைமென்ஷன்ஸ், இன்ஜின் ஸ்பெக் அகைன் உங்களுக்கு நான் வந்து ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இது ஒரு குயிக் வாக் அரவுண்ட் தான், ரொம்ப டீட்டெயில்டாக இன்டெப்த்தாலாம் போயிருக்க மாட்டேன். இதோட டிரைவ் ரிவ்யூ மற்ற ரிவ்யூஸுமே வந்துகிட்டே இருக்கும். ஊடையில் கொஞ்சம் காணாமல் போயிட்டேன். பட் உங்களுக்கு வந்து மிக்க நன்றி வந்து சொல்ல வேண்டியது, we have crossed 10K subscribers and thank you so much for your overwhelming love and support. Once again thank you so much for your support. நிறையா வீடியோஸ் வந்து கண்டிப்பாக வரும். அண்ட் CARS CATALYST சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் எங்களோட சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. So thanks for வாட்சிங் this video. Until then is bye from GJ. Thank you.